போக மாட்டாங்க. இப்ப மணி அதுக்கும் டைம் ஆச்சா?
நைட்டு ஏன் சாப்பிடல?
உடம்பு சரியில்லை, போல.
யாரு?
சாப்பிடல.
ஏன் வேலுங்கெல்லாம் வந்திருக்காங்கன்ட்டு சோறை வாங்கி வாங்கி போட்டு சாப்பிடாம கிடக்கீங்களா?
ஆ ஆமா ஆமா.
போட்டும்னு எதுக்கு?
ஆ உனக்கு எல்லாம் வாங்கி வாங்கி போடுவாங்க, நீ எல்லாத்துக்கும் ஆக்கி ஆக்கி போடுவ.
எதுக்கு?
நான் வெறும் கையோட உட்காந்துருக்கணும்னு.
என்ன வேறு கையில் உட்காந்துருக்கீங்க நீங்க?
ஆ நேற்று
ஆ. இல்லை, உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? வீட்டுக்குள்ள உம்முன்னு உருன்னு இப்படி இருக்கீங்க.
300 ரூபா கொடுத்தல.
ஆ.
ஆ ஆஸ்பத்திரி கூட்டு போனியா? பாப்பா உடம்பு.
ஆஸ்பத்திரி ஏன் கூட்டு போலையா? நானு கூட்டு போனேன் ஆஸ்பத்திரிக்கு.
ஆ எப்போ கூட்டு போனேன்? ஆ
பார்த்தீங்களா கூட்டு போலேன்னு?
நேற்று சம்பளம் வாங்கிட்டு வந்தேன். 400 ரூபா காய்கறி வாங்கிட்டு வந்துட்டேன். 300 ரூபா ஆஸ்பத்திரி செலவு.
என்ன அது தக்காளி வெங்காயம் போய் உங்களுக்கு 400 ரூபாயா?
தக்காளி வெங்காயமா?
அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
தக்காளி 2 கிலோ எவ்வளவு? என்னென்னு வாங்கிட்டு வந்தேன் பாரு, என்னென்னு வாங்கிட்டு வந்தேன்னு.
என்ன வாங்கிட்டு வந்தீங்க? தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, இது உங்களுக்கு 400 ரூபாயா?
நீ பண்றது ரொம்ப ஓவர் சரியா?
மனசாட்சியோட பேசுங்க என்ன?
என்ன மனசாட்சி ஓவரா?
வந்தவங்களுக்கு பையன் வேலு வீட்டுக்கு போனா வாங்கி போடுறது இல்லையா? கூட கூடயா உங்களுக்கு?
வாங்கி போறேன் ஒரு அளவு தான். அதுக்காக ரொம்ப அப்படி கிடையாது. விளங்க முடியும் தெரியுமா?
அப்புறம் டிவியை கழட்டி வைக்கிறீங்க, பிள்ளைங்க வந்திருக்கு டிவியை கழட்டி வைக்கிறீங்க.
ஆ ஏ நான்
அப்ப வந்து நாங்கெல்லாம்
ஏய் கேபிள்கார காசு கொடுக்கல, அவன் கட் பண்ணி விட்டான்.
அதுக்கு டிவி சும்மா இருந்திருக்கும்ல, எதுக்கு கழட்டி?
ஆ ஆ
ஏங்க நான் வந்து அந்த ரூம்ல தான் செட் பண்ண சொன்னேன்.
எந்த ரூம்ல?
அந்த ரூம்ல.
தூக்கி தூக்கி அங்கிட்டு ஏன் மாட்டிட்டு இருக்க டிவி போய்? ஆமா, ஏன் தப்பி பண்ற நீ? குடும்பப்படுத்தா ரொம்ப.
யாரு கொடுமைப்படுத்துறா?
ஒரு ஆள் ஒரு ஆள் வேலை வேலை பார்த்து எல்லாத்தையும் சமாளிக்க முடியுமா சொல்லு? நீயே சொல்லு, எல்லாத்தையும் சமாளிக்க முடியுமா சொல்லு? இன்னைக்கு வேலை இல்லை, நாலு நாள் வேலையை போல.
இல்ல
காலையில ஆனா பால் வாங்க, அது வாங்க, நோனி வாங்க, நொறுக்கு வாங்கன்ட்டு அதே 100 ரூபா 150 ரூபா இருக்குது.
இல்ல இருக்கிற என்ன ஒண்ணுமே இல்லாம எப்படி அட்ஜஸ்ட் பண்ண?
இருக்கிறதாக அட்ஜஸ்ட் பண்ணணும் சரியா? இருக்கு
வந்தவங்களுக்கு முத சோறு போடுங்க, கடன் வாங்கியாதோ.
கடன் வாங்கி
ஆமா, கடன் வாங்கி தான் போடணும். அப்புறம் கடன் வாங்கி தான் போடணும். அப்புறம் வேலை மட்டும் போனா அவங்க போய் நல்லா செழிப்பா பாக்குறா. உங்க பிள்ளைகளை தானே பாக்குறா.
அதுதான் கடன் வாங்கி போடுவாங்க, அது கடன் வாங்கி.
நீங்க வேலை பார்த்து சேர்த்தானே வைக்கிறீங்க. ஆ
உங்க தம்பியா தூக்கி தலை வச்சு ஆடாத சரியா? அவன் என்னத்தை வாங்கி போடுறான்?
ஆ.
என்ன வாங்கி போடுறான்?
நீங்க அவன் வீட்டுல வந்து உட்காந்து பாத்தீங்களா?
என்னத்தை கொடுக்கேன்?
ஒண்ணும் வாங்கி போடல உங்களுக்கு.
என்ன என்ன கொடுத்தேன்? என்ன கொடுத்தேன்?
இந்த வட்டம் தீபாவளிக்கு அவன் தான் ட்ரெஸ் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்தியா? நீங்களா எடுத்து கொடுத்தீங்க?
ஏய்
வேட்டு வாங்கி கொடுத்தீங்களா? ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்களா? என்ன வாங்கி கொடுத்தீங்க?
ஏய் மாமன் வரைக்கும் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தான், அவ்வளவுதான்.
ஆ மாமா முறைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தானா?
ஆ என்ன எவ்வளோ எத்தனை எடுத்து கொடுத்தான்?
ஏன் ஏதோ 2000 ரூபாய் இருந்தா 1000 ரூபாய் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தியால?
எத்தனை எடுத்து கொடுத்தான்? சரி, அதை சொல்லி காமியாக்கா, அதை சொல்லி காமியாக்கா.
இல்ல நீங்க அப்ப வந்தவங்களுக்கு நீங்க பாருங்க.
ஆ
நானும் பொறுமையா போட்டிருக்க டவுசர் யாருது முத?
ஏ போடுற டவுசர் இல்ல
சிரிக்காதீங்க, நான் சீரியஸா சண்டை போட்டுட்டு இருக்கேன்.
என்ன
போட்டிருக்க டவுசர்ல இருந்து சட்டில இருந்து எல்லாமே நீ அவன்தான்.
சொல்ற கிடையாது, பூரா எல்லாம் மழையில ஊற காயப்பட்ட.
யார் மலையில இருந்து காயப்பட்ட?
ஆ
என்னென்ன நீங்க பண்றீங்க தெரியுமா?
சொன்னேன்.
இங்க பாருங்க, நீங்க உண்மையாவே சொல்றேன், நீங்க பண்றது எனக்கு ஒரு துளி கூட பிடிக்கல. உண்மையாவே சொல்றேன், எனக்கு ஒரு துளி கூட பிடிக்கல.
என்னை வீட்டை விட்டு துரத்திடுவேன், என்னை வீட்டை விட்டு துரத்திடுவேன்.
பாரு, யாரு எதுக்கு நான் சொல்றேன்?
ஏ பாய் போட்டு சும்மா தேவையில்லாம பேசாத, போட்டு காலை வாரத்துல.
இல்ல எல்லாரும்
ஏ காலை வச்சு ஒரு காய் போட்டு கொடுத்தியா தம்மால?
காப்பி போட்டு கொடுக்கலையா?
எங்க கொடுத்த?
பால் வாங்க காசு கொடுத்தா தானே காப்பி போட்டு கொடுக்க முடியும்.
ஏன் ஒரு 10 ரூபா இல்லையா? பாயை போறத இங்கே வரத்தா படுத்த பாயை எடுக்கல, வீடு வாசல் கூட்டுறியா முதல்ல? எடு பாயை எடு போன்ட்டு.
எங்க போக?
சண்டைக்கு மட்டும் காலை வாரத்துல இருந்து வந்துட்டேன். வேலையை போல, வேலையெல்லாம் போக முடியாது, போ.
சண்டைக்கு நான் வரல, சண்டைக்கு நான் வரல, சண்டைக்கு நான் வரல.
ஆமா போ போ.
வந்து வந்து சரி வாங்கி போடுறீங்க, அப்ப நீங்களும் மன திருப்தியோட எல்லாத்து கூடயும் சாப்பிட வேண்டியதானே? எல்லாரையும் மன சங்கடப்படுறவர் நீங்க தெரியுமா எனக்கு?
ஏ இங்கே நான் உண்மையை சொல்கிறேன், என் தலைவலி நேற்று என்னால் உடம்புக்கே முடியல சரியா, காய்ச்சல் வேற, அதான் நான் படுத்துட்டேன் சரியா. இல்லைன்னா வந்து நான் சாப்பிட்ருப்பேன் நான். நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்கல்ல, நான் ஏதாவது சொல்கிறேன்னா
அதுதான் கொடுமை, அதுதான் கொடுமை. நீங்க சாப்பிடாம நாங்க எல்லாரும் சாப்பிட்டு என்ன தெரியுமா, வீட்டை விட்டு துரத்துறதுக்கு ஐடியா.
நீ அந்த மாதிரி நான் பண்ண மாட்டானு சரியா.
என்னைக்கு பண்ண மாட்டீங்க?
என்னைக்கு நான்
மூஞ்சிய உருன்னு வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு எல்லாருமே சங்கடப்பட்டாங்க.
எனக்கு அந்த மாதிரி அட்டையே தெரியாது.
அடுத்தளவு உங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க.
தயவு செய்து
நீங்களும் நீங்க அவங்க வீட்டுக்கு போக முடியாது.
சரி அனுப்பிவிட்டா.
ஆமா, நீங்க மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் நேரத்தை அனுப்பிவிடு, அப்பதான் 4 காசு சம்பாதிக்க முடியும். எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண சொல்லு? உன் மச்சனை வந்து அவனா வந்து வருஷம் முழுக்க இங்கே இருப்பாங்க, 2 மாசம் 3 மாசம் இருப்பான் அவன்.
என் தம்பி உங்களுக்கு செய்யலையா? என் தம்பியா அப்புறம் செய்யறப்ப இடிச்சு இடிச்சு வாங்குனீங்க.
வந்தாங்கன்னா ஒரு 10 நாள் இருந்தாலும் போட மாட்டேங்க. என்னது அப்படித்தாங்க செய்யணும்.
சென்னையா யாரு ஏன் செய்யணும்?
பிற அக்கா கட்டி கொடுத்தா சேர்த்து செய்யணும்.
அவன் எதுக்கு அக்கா தங்கச்சிக்கு செய்யணும்?
அப்புறம் எதுக்கு வந்து பார்க்க எதுக்கு வரான்? பார்க்கறதுக்கு வரான்.
ஓ, பார்க்க வந்தா உங்களுக்கு செய்யணுமா?
மொத்தம் செய்யணும். அப்ப சும்மா எவன் கஞ்சி ஊத்த மாட்டான். உனக்கு வேலை பார்த்துட்டான் போய்
நல்லா விவரமா பேசுங்க. உங்க குடும்பமே விவரமா பேசும்.
குடும்பம் விவரம் பேசுது, தேவையெல்லாம் பேசாத, அடி வாங்கி போய்.
தேவையில்லாம பேசுறாங்க. போய் உங்க வீட்டுல போய் 2 நாள் இருந்து கஞ்சி குடிச்சிட்டு வாங்க பாப்போம்.
ஏய் போ, நானே வீடு வாங்கிட்டு மட்டும் வந்துடானே.
என்ன உங்க அம்மா கோபுரம் கோபுரமாவா வீடு கட்டி வச்சிருக்கு?
உன்னை கட்டண பிறகு
போய் போய் இருக்கிறதுக்கு இருக்கிறது வாடகை வீடு, அதுலயே இருக்க விட மாட்டேது.
பார்த்தா காலகாலத்தை போ.
காலையில வசம் பார்க்க முடிஞ்சீங்க, இப்ப வேலைக்கு போக உட்காந்தீங்க.
வேலை வேலை வேலை
வீட்டுல இருந்தாவே எனக்கு டென்ஷனா இருக்கு. போயிருங்க வேலைக்கு.
வேலை இல்லை போ.
என்ன வேலை இல்லை? வேலை இல்லைன்னா எங்கிட்ட.